நிறைய பேர்த்துக்கு இந்த பைல்ஸ் வர்ற காரணம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிஷர் இன் ஆனோன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆசன வாயில் வெடிப்பு வெடிப்பாக வர்றது. அதுக்கு முக்கியமான காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் தான். காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கி முக்கி மலம் போகும் பொழுது அந்த ஆசன வாயில் கூடிய இரத்த குழாய்களில் மாற்றங்கள் ஏற்படுறதாங்க அந்த பைல்ஸ். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆசன வாயில் சிறு சிறு காயங்கள் ஏற்படும், அதுதாங்க அந்த ஃபிஷர் இன் ஆனோன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கிய மலம் கழிக்கும் பொழுது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆசன வாயில் கூடிய தசைகள் கீழே தள்ளப்படலாம், அந்த ரெக்டல் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வரக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க மலச்சிக்கல் இருக்குது, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு மலச்சிக்கல் போய் வயிற்றுப்போக்கு ஏற்படுதுன்ட்டு மலச்சிக்கலும் வயிற்றுப்போக்கும் மாற்றி மாற்றி வந்தால் இதை அசால்ட்டாக எடுத்துக்கூடாதுங்க. கண்டிப்பாக ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவ நிபுணரை போய் கண்டிப்பாக பார்த்துக்கோணுங்க. ஏன்னா மலச்சிக்கல்ங்கிற ஒரு தற்காலிகமாக வந்துட்டு போயிட்டால் பிரச்சனை இல்லை, அடிக்கடி வருது, தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் மலம் கழிக்கும் பொழுது ரத்தம் வெளியேறுது, இல்லை ஒரு நாளைக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுது, ஒரு நாளைக்கு மலச்சிக்கல் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக மருத்துவரை கண்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவரை கண்டு பரிசோதனை செய்து கொள்ள வேணுங்க.